நமது பத்தியாவரம் 141வது ஆண்டு விழா வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது.
பத்தியாவரத்தின் காவலியே தூயவளேயம் அன்னாளே, தாய்மடி தேடும் சேயனவே, தாய்மடி தேடும் சேயனவே, கரம் பிடித்தோம் எம்மை காப்பாயே.
பத்தியாவரம் 141வது ஆண்டு விழா வேலூர் மறை மாவட்டம் அன்னாள் ஆலயம் 17/7/2025 கொடியேற்றமும் 26/7/2025 வேலூர் மறை மாவட்ட ஆயர் மேதகு பி அம்புரோஸ் பிச்சைமுத்து அவர்கள் தலைமையில் கூட்டு திருப்பலியும் மாலை 6:30 மணிக்கு புனித அன்னாள் ஆடம்பர மலர் அலங்கார தேர்பவனி மற்றும் நற்கருணை ஆசீரும் நடைபெறும்.
பத்தியாவரத்தின் காவலியே தூயவளே எம் அன்னாளே.
27/7/2025 நன்றியின் நாள். அன்று மாலை 7 மணி அளவில் நன்றி திருப்பலியும் கொடியிறக்கமும் மற்றும் இசை நிகழ்ச்சியும் நடைபெறும். அன்னையின் ஆசி பெற அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். இங்ஙனம் அருட்பணி டி பிரேம்குமார் பங்கு தந்தை, அருட்சகோதரர்கள், அருட்சகோதரிகள், விழா குழுவினர்கள், பங்கு பேரவையினர், அன்பிய பொறுப்பாளர்கள், பக்த சபை இயக்கங்கள் மற்றும் இறை மக்கள் பத்தியாவரம்.
உம்மாலய நிழலில் வளர்ந்தோமே, அளவில்லா நன்மைகள் அடைந்தோமே. மாலய நிழலில் வளர்ந்தோமே, அளவில்லா நன்மைகள் அடைந்தோமே. கருணை மழையே நீ அம்மா, கடவுளின் கொடையே அன்னம்மா.